Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டோனி ஸ்டார்க் அப்படின்ற ஒரு நண்பர் C R P C three five seven இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, வீடியோ போடுங்கன்னாரு. அந்த செக்ஷன் பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் இருக்குது, ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் நம்ம பார்த்துருவோம். சிஆர்பிசி ஆர்டர் பே கம்பன்சேஷன் டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு அதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்கு பாருங்கள். அதாவது எனக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் கம்மி தான், பார்த்து படிக்க வேணால் தெரியும். முழுசாக அதில் என்ன சொல்ல வராங்கங்கிறது அரைக்குறையாக தான் எனக்கு புரியும். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக இங்கிலீ இங்கிலீஷில் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் இதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். உங்களுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே எங்கேயுமே வந்து பெயிலுக்கு முன்னாடி நீங்கள் கேஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டஈடு உடனே வாங்கி கொடுத்துருவாங்க கோர்ட்டு ரெண்டு மூணு மாதத்தில் அப்படின்ட்டு எங்கேயுமே மென்ஷன் பண்ணப்படலை. சரிங்களா? எப்போ அப்படின்னா ட்ரையல் வந்ததுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான காம்பன்சேஷன், அந்த பாதிக்கப்பட்டதுக்கு உண்மையிலேயே வந்து கம்பெனி சைடில் ஏதாவது குறை இருந்து உங்களுக்கான உரிமை பணம் அங்கே கம்பெனிகிட்ட இருந்ததுன்னா அது கோர்ட் வாங்கி வச்சது அந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது. இதெல்லாம் தமிழே வருதா? இந்த சைட் ஃபுல்லாக முடிச்சிடும், முடிஞ்சிச்சு. இப்போ வாங்க நம்ம இதை இங்கே இங்கிலீஷில் பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம தமிழில் பார்ப்போம். ஒரு நீதிமன்றம் அபராதம் அல்லது தண்டனையை மரண தண்டனை உட்பட விதிக்கும் போது அதில் அபராதம் ஒரு பகுதியாக அமையும் போது நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கும் போது, பார்த்தீங்களா, நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கும் போது தான் அபராதத்தின் முழு தொகை முழு அல்லது எந்த பகுதியையும் விண்ணப்பிக்க உத்தரவிடலாம். இந்த ஃபஸ்ட் லைன்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கின போது தான் உங்களுக்கான அந்த இழப்பீடு வழங்க உத்தரவு, இழப்பீடு தொகைங்கிறது கிடைக்கும். ரெண்டாவது, வழக்கு தொ வழக்கு தொடர்பில் சரியாக செய்யப்பட்ட செலவினங்களை செலுத்துவதில், அதான் ஒரு வழக்கு சம்மந்தமாக என்ன அமௌண்ட்டு காம்பன்சேஷன் எந்த அமௌண்ட் இருக்கோ அதை கொடுப்பது சம்மந்தமாக. செகண்டு, நீதிமன்றத்தின் கருத்துப்படி சிவில் மன்றத்தில் அத்தகைய நபரால் இழப்பீடு பெறப்படும் போது குற்றத்தால் ஏற்படும் இழப்பு அல்லது காயத்திற்கு இழப்பீடு வழங்குவதில் எந்த ஒரு நபருக்கும் இழப்பீடு வழங்குவது சம்மந்தமாக. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற கேஸு இந்த மாதிரி ஏதாவது இழப்பீடு வழங்கணும் அப்படின்னா அந்த கேஸ் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் முழுமையான இழப்பீடு வழங்குவாங்க. அது சம்மந்தம் பற்றி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மரண விபத்து தான் சொன்ன ஆக்சிடென்ட் கீழ் அந்த நபர்களுக்கு இழப்பீடு வாங்குவது மற்றொரு நபரின் மரணத்தை ஏற்படுத்தியதற்காக அல்லது அத்தகைய குற்றத்தை செய்ய தூண்டியதற்காக எந்த ஒரு நபரும் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டால் அத்தகைய மரணத்தால் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்காக தண்டனை விதிக்கப்பட்ட நபரிடமிருந்து இழப்பீடுகளை வசூலிக்கப்பட்டது.
அடுத்து திருட்டு, கிரிமினல் துஷ்பிரயோகம், கிரிமினல் நம்பிக்கை மீறல் அல்லது ஏமாற்றுதல் அல்லது நேர்மையற்ற முறையில் பெற்ற அல்லது தக்க வைத்து அல்லது தானாக முன்வந்து உதவியது, திருடப்பட்ட சொத்தை தெரிந்து கொள்வது அல்லது நம்புவதற்கு காரணமும் உள்ளடங்கிய எந்த ஒரு குற்றத்திற்காகவும் எந்த ஒரு நபரும் தண்டிக்கப்படும் போது, பார்த்தீங்களா, தண்டிக்கப்படும் போது தான் இது இந்த செக்ஷன் டியில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம மோசடி அந்த சம்மந்தம் ஏன்னா திருட்டு திருட்டு கிரிமினல் நம்பிக்கை மீறல் அப்படின்ற மாதிரி நேர்மையற்ற முறையில் பெற்ற, அது அவங்களுடைய அலிகேஷன் படி, அவங்களுடைய குற்றச்சாட்டுப்படி இந்த இதிலே வந்தாலும் எந்த ஒரு நபரும் தண்டிக்கப்படும் போது தான் அத்தகைய சொத்தை எந்த நேர்மையான வாங்குபவருக்கும் இழப்பீடு வழங்குவதில் திருடப்பட வேண்டும். முழுசாக புரிஞ்சிக்க முடியல இல்லை என்ன சொல்ல வராங்கன்னு தமிழ்லேயே பார்த்து. அப்போ அதை தான் அதெல்லாம் முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். இந்த பகவத்கீதை, பைபிள், குரான் எல்லாமே வெளிரங்கத்தில் அந்த அர்த்தத்தை வச்சு மட்டும் முழுமையாக புரிஞ்சிக்க முடியாது. ஓரளவுக்கு வேணால் புரிஞ்சுக்கலாம். முழுமையான அதோடைய விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான அட்வொகேட் வச்சு தான் நீங்கள் அதை புரிஞ்சிக்க முடியும். இதுலேருந்து நமக்கு புரிய வர்றது என்னென்னா, ஒரு கேஸுடைய தீர்ப்புக்கு அப்புறம் தான். ஏன்னா குற்றம் நிரூபிக்கப்படாமல் எப்படி ஒருத்தருக்கு காசு எடுத்து கொடுப்பாங்க? கொடுக்க வாய்ப்பு இல்லை. யதார்த்தமாகவே நமக்கு தெரியுதுல்ல இந்த நாலேஜ். அப்புறம் மேல்முறையீட்டுக்கு உட்பட்ட ஒரு வழக்கில் அபராதம் விதிக்கப்பட்டால் மேல்முறையீட்டை சமர்ப்பிக்க அனுமதி அனுமதிக்கப்பட்ட கால அவகாசம் முடிவதற்கு முன்பு அல்லது மேல்முறையீடு செய்யப்பட்டால் மேல்முறையீட்டு தீர்ப்பிற்கு முன் அதற்கான கட்டணம் எழுதும். இதை பார்த்தீங்களா, இதில் இன்னொரு ஹைலைட். இப்போ ஒரு ச சப்போஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு இந்த கோர்ட்லேயே, இப்போது ஹைகோர்ட்லேயே வந்து இந்த மாதிரி myv three ads வந்து மோசடி நிறுவனம் அப்படின்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் இவங்க திரும்ப myv three ads company அது சம்மந்தப்பட்டவங்க சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செஞ்சாங்க அப்படின்னா அந்த கம்பன்சேஷன் வழங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இதில் எனக்கு புரியுது. மேபி என்ன அப்படின்ட்டு நீங்கள் ஒரு ப்ராப்பரான அட்வொகேட் வச்சு கூட தெரிஞ்சுங்க இந்த செக்ஷன் என்ன விஷயத்த சொல்ல வருது அப்படின்ட்டு. இந்த வாசகம் மூலம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். மேல்முறையீட்டு தீர்ப்பிற்கு முன் மேல்முறையீடு பண்ணிட்டாலும் அது தீர்ப்பு வர வரைக்குமே அவங்க சம்மந்தப்பட்ட நபருடைய காசு என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் போய் சேரக்கூடாது அப்படின்னு தான் அதற்கான கட்டணம் எதுவும் செலுத்தப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நீதிமன்றம் ஒரு தண்டனை விதிக்கும் போது அதில் அபராதம் ஒரு பகுதியாக இல்லை. தீர்ப்பை வழங்கும் போது குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு இழப்பீடு மூலம் பாதிக்கப்பட்ட நபருக்கு உத்தரவில் குறிப்பிட்ட தொகையை செலுத்த நீதிமன்றம் உத்தரவிடலாம். அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த குறிப்பிட்ட தொகையை செலுத்த நீதிமன்றம் உத்தரவிடலாம். குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு தண்டனை விதிக்கப்பட்ட செயலின் காரணமாக இழப்பு அல்லது காயம், இது அந்த ஆக்சிடென்ட் சம்பந்தமா. இந்த பிரிவின் கீழ் ஒரு ஆணை மேல்முறையீட்டு நீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்றம் அல்லது அமர்வு நீதிமன்றத்தால் அதன் மறு ஆய்வு அதிகாரங்களை பயன்படுத்தும் போது செய்யலாம். அதே விஷயம் தொடர்பான எந்த ஒரு அடுத்தடுத்த சிவில் வழக்கிலும் இழப்பீடு வழங்கும் நேரத்தில் நீதிமன்றம் இந்த பிரிவின் கீழ் இழப்பீடாக செலுத்தப்பட்டது அல்லது மீட்டெடுக்கப்பட்ட தொகையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்து வந்து முந்நூற்றம்பத்தி ஏழு ஏ பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு திட்டம். மத்திய அரசு ஒருங்கிணைந்து ஒவ்வொரு மாநில அரசும் குற்றத்தின் விளைவாக இழப்பு அல்லது காயம் அடைந்து மறுவாழ்வு பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது அவரை சார்ந்த இழப்பீடு வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை தயாரிக்க வேண்டும். நீதிமன்றத்தால் இழப்பீட்டுக்கு பரிந்துரை செய்யப்படும் போதெல்லாம் மாவட்ட சட்ட சேவை ஆணையம் அல்லது மாநில சட்ட சேவை ஆணையம் துணைப்பிரிவு ஒன்றில் குறிப்பிட்டுள்ள திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகையின் அளவை தீர்மானிக்கிறது. எவ்வளோ இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கிற அது இந்த அந்த நீதிமன்றம் அந்தந்த மா மாநிலம் மாவட்டம் தான் தீர்மானிக்கணும்னு சொல்கிறாங்க, கோர்ட்டு தான். விசாரணையின் முடிவில் பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழின் கீழ் வழங்கப்படும் இழப்பீட்டு அத்தகைய மறுவாழ்வுக்கு போதுமானதாக இல்லை என்று விசாரணை நீதிமன்றம் திருப்தி அடைந்தால் அல்லது வழக்குகள் விடுதலை அல்லது விடுதலை முடிந்து பாதிக்கப்பட்டவருக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட வேண்டும் எனில் அது பரிந்துரை செய்யலாம் இழப்பீடுக்காக. எல்லாமே கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப் இழப்பீடு போய் சேருன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாமல் அல்லது அடையாளம் காணப்படாமல் பாதிக்கப்பட்டவர் அடையாளம் காணப்பட்டால் எந்த விசாரணையும் நடக்காத இடங்களில் பாதிக்கப்பட்டவர் அல்லது அவர்களை சார்ந்தவர்கள் இழப்பீடு வழங்குவதற்காக மாநில அல்லது மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையத்திடம் விண்ணப்பம் செய்யலாம். குற்றவாளி கண்டுபிடிக்க முடியல, மோசடி பண்ணிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம மைவித்தியார்ஸில் அவர் எம்டிஏ வந்து தண்ணியில் விளக்கம் கொடுக்கறதுக்காக சரண்டர் ஆயிருக்காருங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த ஆப்ஷன் அதில் வராது. அத்தகைய பரிந்துரைகள் கிடைத்தவுடன் அல்லது துணைப்பிரிவு நாலின் கீழ் விண்ணப்பத்தின் மீது மாநில அல்லது மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம் உயரிய விசாரணைக்கு பிறகு இரண்டு மாத விசாரணை முடித்து போதுமான இழப்பீடு வழங்க வேண்டும். ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு மாதத்துக்குள்ளே விசாரணையை முடித்து அந்த கேஸை வந்து சார்ஜ் ஷீட் போட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இழப்பீடு வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் போலீஸ் சைடில் இந்த மாதிரி இஓடபிள்யூ கேஸு, சிவில் கேஸ் எல்லாம் ரெண்டு மாதத்துல விசாரித்து இது இப்போ சார்ஜ் ஷீட் போட்டு முடிச்ச வரலாறுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். மேபி இல்லைன்னு கூட சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஒரு சரண்டராகி ஆகிடுச்சு, என்ன இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ வரைக்குமே சார்ஜ் ஷீட் முழுமையாக போடப்படலை, போடப்பட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் எதுவும் வரல. அதை தான் நான் சொல்கிறேன். மாநில அல்லது மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம் பாதிக்கப்பட்டவரின் துன்பத்தை போக்க உடனடியாக முதலுதவி வசதி அல்லது மருத்துவ பலன்கள் இலவசமாக கிடைக்குமாறு காவல்துறை அதிகாரியின் சான்றிதழில் உத்தரவிடலாம். பாதிக்கப்பட்டவங்க இலவசமாக மருத்துவம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மற்ற விஷயத்தில் செய்கிறதுக்காக உத்தரவிடலான் இருக்காங்க போல். காவல் நிலையத்தின் பொறுப்பாளர் பதவி அல்லது சம்பந்தப்பட்ட பகுதியின் மாஜிஸ்திரேட் அல்லது பொருத்தமான அதிகாரம் பொருத்தமான பொருத்தமானதாக கருதப்படும் வேறு ஏதேனும் இடைக்கால நிவாரணம் அவங்களுக்கு அடிக்கலாம். அடுத்து சிஆர்பிசி முந்நூற்றம்பத்தேழு பி இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு முந்நூற்றி இருபத்தாறு ஏ முந்நூற்றி எழுபத்தாறு டியின் கீழ் அபாரத்துடன் கூடுதலாக இழப்பீடு வழங்கப்படும். இதில் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? மாநில அரசு செலுத்த வேண்டிய இழப்பீடு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு செக்ஷன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்து வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை சம்மந்தமாக சொல்கிறாங்க. மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்புகள் அல்லது பிறரால் நடத்தப்படும் அனைத்து அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் பிரிவின் கீழ் உள்ள குற்ற குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக முதலுதவி அல்லது மருத்துவ சிகிச்சை இலவசமாக வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்திய தண்டனை சட்டம் இந்தந்த செக்ஷன்லாம் சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவர் கேட்டிருந்தார் C R P C three five seven ஆக்டை பற்றி வீடியோ போடுங்கன்னு. உங்களுக்கு நான் இங்கிலீஷ்லேயும் மென்ஷன் பண்ணிட்டேன், தமிழ்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ப நான் படித்ததுலேயும் சரி, இப்போ சில பல விளக்கங்கள் கொடுத்ததுலேயும் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த செக்ஷன் மூலிமா இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கண்டிப்பாக உடனேலாம் உங்களுக்கு அந்த வருமானம் வராது. உங்களுடைய நீங்கள் போட்ட அது பர்ச்சேஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் முதலீடுன்னு சொல்கிற அமௌண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இப்போ உடனடியாக வராது. ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புக்கு அப்புறம் தான் வருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுடைய கரங்களாலே நீங்கள் அழிவை தேடிக்கொள்ளாதீங்கிறது தான் என்னுடைய சஜஷன். வாங்க இந்த டிரான்ஸ்லேட்டு தெலுங்கில் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா தெலுங்குடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய கம்பெனியில் இருக்காங்க அவங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், தெலுங்கு மற்ற லாங்குவேஜில் முழுசாக என்னால் ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் மன்னிச்சிடுங்க. தமிழ்லேயே உங்களுக்கு புரியலாம், இங்கிலீஷில் பார்த்து புரிஞ்சுங்க. மேலும் ஒரு இது போன்ற உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்எச்ஐ. நன்றிகள்.